மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுகோள் என்கின்ற அல்ல வாக்கிற்கு முத்தமிழர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது குளம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய மாநில நிர்வாகி கார்த்திக் மோகன் அவர்களுக்கும் வைஷ்ணவி மேடம் பாஸ்கரன் சார் தீனாதயன் சார் வருகை தந்திருக்கின்ற நான் பரமசிவம் ஜெய்சங்கர் அருள் உள்ளிட்ட பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் அதனுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஷங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் வருகிறது புதுசு கிடையாது ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன் இந்திய குடிமை பணிகள் தினம் என்று நினைக்கின்றேன் அந்த நிகழ்வு நான் கலந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே மானசரோவர் அப்படிங்கிற ஒரு பிளாக் அம்மைய காம்பேர் மேடம் சொல்லும் நன்னீர் பேக்கல்ட்டியாகவும் இன்னைக்கு அழகாக இன்னைக்கு காம்பேரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க மேடம் மானசரவர் நன்னீர் அப்படின்னு கூட நீங்கள் சொன்னீங்க நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள் நன்னீரின்றி அமையாத நல்ல உலகு என்பது போன்ற இந்த இடத்திலிருந்து உருவாக்கக்கூடியதாக ஒரு நல்ல உலகத்தை நீங்கள் உருவாக்குகின்ற பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அகாடமியாக பார்க்குறதுக்கு இது ஒரு பட்டறையாக நான் பார்க்குறேன் பற்றியில ஒரு டாக்டர் நான் தொடர்ந்துருக்கேன் ஏன் பட்டறை என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஐஏஎஸ் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் இஸ் த ஸ்டீல் ஆர்மர் ஆஃப் த பீப்புள் அப்படிங்கிறாங்க நீங்கள் தான் கேளுங்கள் நீங்கள் உங்களை பார்க்கும்போது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் பார்க்குறது என்னென்னா ஒரு கல்வித்துறை அமைச்சராக கல்வியால் உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் எங்களுக்கு மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்தால் மக்களால் அளிக்கப்படுகின்ற அதிகாரம் அதன் மூலமாக நாங்கள் மக்கள் சேவை ஆற்றுவோம் ஆனா ஒரு கல்வியால் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக மக்கள் சேவை சேவையாற்றக்கூடிய நீங்க நாங்க மாறிக்கிட்டே இருப்போம் மக்கள் மீது நம்பிக்கை வைத்தா நாங்கள் இந்த பொறுப்பு அமைச்சர்கள் பொறுப்பு இங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பு பொறுப்பு இங்க கவுன்சிலருங்கிற பொறுப்புனா மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை நாங்க என்னதான் மாறிக்கிறோம் என்று சொன்னாலும் மாறாமல் அந்த பணியில் பணியாற்றக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்க தான் அதிகாரியாக போட்டுக்கூடிய நீங்கள் தான் அது உணர்ந்த காரணத்தினால்தான் மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாக இளைய சமுதாயத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை சங்கரேஸ் அகாடமி மட்டும் இல்லை நீங்கள் அரசாங்கமே ஒரு அகாடமி ஆரம்பிக்கலாமே அந்த முடிவுக்கு வந்திருக்குது என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக தான் கவர்மெண்ட் அதுக்கு பிறகு என்னங்க அப்படிங்கும் போது சில நேரத்தில் இந்த மாதிரியான அகாடமிஸ் நடத்தக்கூடியது ஏன் நல்லது நடந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாமே அதை ஏன் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கட்டுமே அது நமக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கட்டும் அப்படி மாதிரி ஒரு ஒரு ப்ரூவன் ட்ராக் வச்சிருக்கக்கூடிய ஒரு அகாடமியை பார்த்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை பெற்று தான் இந்த அகாடமியை நான் பார்க்க நான் இதில் பொதுவாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய கிலேயே சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க இப்போது இந்த கலெக்டர் மாதிரி இருக்கேன் நான் நிறைய அரசு பள்ளியை சார்ந்துக்கின்ற மாணவச் சிலங்களோட நான் பேசி பொழுதுதாங்க என்ன வாங்குவேன் ஒன்று போலீஸ் ஆகணும்னு தூக்குவாங்க இன்னொன்று கலெக்டர் ஆகணும் அப்படிம்பாங்க அப்போ அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்பேன் படிக்கணும் அப்படிம்பாங்க அதே தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் நல்லா படிங்க தேர்ச்சி பெறுங்கள் நாட்டு மக்களுக்காக மற்றவங்களுக்கு நம்ம சேவையாற்றுற மாதிரியான விஷயங்கள் வந்து எதுலையுமே அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காது அப்படிப்பட்ட ஒரு பணியில் நீங்கள் நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள போகிறீங்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தால் அதுவும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒரு அவருடைய கனவு திட்டம் நான் முதலமைச்சர் திட்டத்தை பற்றி நம்ம பேஸ் பண்ணுவோம் இன்னைக்கு யூபிஎஸ்சி அதிகப்படியாக பேர் நீங்கள் தேர்ச்சிப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா அது தமிழ்நாட்டில் இருக்கிறது நமக்கான பெருமை வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஃபிலிம்ஸ் க்ளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை தமிழ்நாட்டுக்கு அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு திட்டம் வழங்குறாங்க அதுல ஒரு முன்னூத்தி பதினஞ்சு பேர் இன்னைக்கு ஃபிலிம்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்கிறேன் இது மட்டும் இல்லை பல போட்டி தேர்வுகளுக்கு இன்னைக்கு பிள்ளைங்க வந்து தேர்வராகிறார் தேர்வாகிறார்கள் என்று சொன்னால் அது அது முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது அந்த நான்கு திட்டம் ஸோ ஐஏஎஸ் ஆஃபிசர் நான் ரொம்ப சொல்கிறேன் மோஸ்ட் ப்ரிவலேஜ் பீங் ஐஏஎஸ் ஆஃபிசர் இஸ் அத்தாரிட்டி டு ஹெல்ப் அதர்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இந்த பவர்மெண்ட் அத்தாரிட்டி ஹெல்ப் அந்த மாதிரி அதிகாரம் கையில் வந்துருச்சு அப்படின்னா அதை செஞ்சு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க உங்களால் முடிஞ்சது செய்யுங்க இன்றைக்கி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னால முடிஞ்சதை நான் செய்கிறேன் காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு எட்டு கோடி தமிழர்கள் ஒரே ஒருத்தந்தான் பள்ளிகளுக்கு அமைச்சர்கள் இருக்க முடியும் அப்படி இருக்கும் பொழுது அந்த பொறுப்பை உணர்ந்து தன்னால் முடிஞ்சதை அதை செஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இளைஞனாகத்தான் நான் இணைந்து நீங்கள் நிறைய பேஷனோட வந்திருப்பீங்க பலவிதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருப்பீங்க நீங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க பெற்றவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க உங்களுக்கு பாடம் சொல்லிடுவோம் டீச்சர்ஸ் நீங்க படிச்ச ஸ்கூல் எப்படி இருந்திருக்கும் ஸோ இதெல்லாம் கடந்து நீ ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க வரும்பொழுது இந்த இடத்துலேருந்து தான் உங்களுடைய ஃப்யூச்சர் ஆரம்பிக்க போகுது இவ்வளோ தூரம் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுடைய சேவை ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கும்பொழுது ஏன் என்னால் முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த ட்ரெயினிங் செஷன் முழுமையாகவும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நிறைய ப்ராடக்ட்ஸை கொடுத்த இடம் இந்த இடம் ஆனால் இந்த இடத்துக்கான ஒரு நல்ல பெயரை நீங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்துக்கான அந்த பெருமையை தேடித்திருக்கின்ற அளவுக்கான ரிசல்ட்டையும் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் தான் இருக்கின்றது என்ன தான் நம்மளுடைய ஃபேட்டரிஸ்க்குள்ள ஃபாரன் நடத்துறாங்கன்னா அது மனசார உள்ளாரி அதை புரிந்து கொண்டு அதை உள்வாங்கி கொண்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுங்க யாருக்குண்டா நாளை கிளீங்க அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போது இங்கே கீழே கூட நீங்கள் பணியாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரீங்க நாங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டுனா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட நீங்கள் ஒரு பிரின்ஸ்பல் செக்ரட்டரி லெவலில் வருவீங்க சீஃப் செக்ரட்டரி லெவலில் கண்டிப்பாக வருவீங்க அப்போ நீங்கள் சொல்லுவீங்க சார் நீங்கள் கூட அந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டீங்களா சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம நானும் இருந்தேன் சார் அந்த இடத்துல அப்படி சொல்லும்போது அதை விட ஒரு பெருமை எங்களுக்கு என்ன வந்துட்டு போகுது சார் அந்த விதத்தில் வரைக்கும் நீங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்போச்சு நான் நான் நினைப்பெலாம் நான் இருக்கணும் அது நம்ம நம்ம சீஃப் மினிஸ்டர் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தனாலே நான் காலத்து அமதமாகச்சு அட் மேக்ஸிமம் நான் டைமை மெயின்டைன் பண்ண முடியவேன் அதே மாதிரி நேரத்தில் தவிர்க்க முடியாத மாதிரி அமைஞ்சது அதுக்கு என்னுடைய அப்பாலஜிஸ்ட்டு சொல்லிவிட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த இது ஒரே நிறைய விஷயம்